ஹலோ மக்களே, இன்றைக்கி வழக்கம் போல் ஸ்கூலுக்கு கிளம்பியாச்சுங்க. ஃபஸ்ட்டு வேலையை அவுட்ஃபிட்லாம் செக் பண்ணிவிட்டு அப்படியே ஸ்கூலுக்கு கிளம்பியாச்சு. இன்றைக்கி தம்பி தான் கொண்டு வந்து எங்களை வந்து லிஃப்ட் அமுக்கி விட்டு ஏற்றி விட்டுட்டு இருந்தான். அம்மா பார்த்து போடலாம் சொல்லிவிட்டு வரும்போது சாக்லேட் வாங்கிட்டோன்னு சொல்லி அனுப்பி விட்டுருந்தாங்க. ஸ்கூலுக்கு போய் கொஞ்சம் இன்றைக்கி சார்ட் ஒர்க் தான் இருந்தது. சார்ட் ஒர்க்லாம் பண்ணிவிட்டு வரதுக்கே கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்ததே 3:10, 3 o'clock மேலே தாண்டிடுச்சுங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு டேரெக்டாக டீ போட்டு குடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். டீ குடிச்சிட்டு இருக்கும்போதே ஒரு சின்னதாக பசி வந்துருச்சு. அப்படியே பீஸா பர்கர் ஆர்டர் போட்டு நாங்கள் எல்லோரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்படியே நைட்டு டின்னருக்கு பொங்கல் செஞ்சிட்டு இருந்தோம். அப்படியே தம்பி கொஞ்சம் எழுத வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பண்ணிகிட்டு இருந்தாங்க. என் ஹஸ்பண்ட் வந்து தம்பி வெளியே போகணும் அப்படின்னு சொன்னால் உடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போய் கொஞ்சம் பேக்கரியில் போய் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு வர வழியிலே கேஜிஎனில் சிக்கன் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தான். தந்தூர் வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துடலான்னு சொல்லிட்டு அதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோங்க. வந்ததுக்கப்புறம் பொங்கல் சாம்பார் வச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொங்கல் சாம்பார் சிக்கன் வச்சு சாப்பிட்டு இன்றைக்கி டே கம்ப்ளீட் பண்ணியாச்சுங்க. Okay, bye.